ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss season 9 Tamil. So இந்த வீடியோவில் எல்லாரும் ஆர்வமுடன் எதிர்பார்த்து கொண்டிருக்கும் ப்ரொமோ 4 வந்து பார்த்தீங்கன்னா ரிலீஸ் ஆயிருக்கு. ஸோ இதில் விஜய் சேதுபதி அவர்கள் குறும்படம் வேணுமா, குறும்படம் குறும்படம் போடலேன் பார்த்துக்கோ அப்படின்ற மாதிரி. ஸோ நாலாவது ப்ரொமோ இவ்வளோ ஒரு ஹைப் உண்டானதுக்கான காரணம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா, என்ன தெரிஞ்சு யாருமே ஜட்ஜ் பண்ணியிருக்க மாட்டாங்க. ஏன்னா அந்த அளவு தான் வந்து இருந்துச்சு. Because அது பிக் பாஸ்க்கே தெரியாது அதுக்கு ட்ரெஸ் கொடுத்தது அப்படிங்கிற மாதிரி தான் தெரியும். ஏன்னா அப்படி தான் இருந்துச்சு அவங்க பண்ணுறதெல்லாம் பார்த்தா. ஸோ ரொம்ப நீட் அண்ட் க்ளீனாக வந்து பார்த்தீங்கன்னா Sandra வந்து அவங்களுடைய டாஸ்க் வந்து முடித்தாங்க. பட் அந்த கெஸ்ட் கூட நடந்த அந்த விதம் அது மட்டும் கொஞ்சம் தவிர்த்துருக்கலாம். பார்வதி கிட்ட ஒழுங்கு காட்டினதெல்லாம் ஓகே தான், அது ஒன்றும் பெரிய பிரச்சனை கிடையாது. பட் கெஸ்ட்டு கிட்ட போய் மூஞ்சில் எச்ச துப்புற மாதிரி பண்ணுறது, அப்புறம் வந்து தும்புறது, வாடா போடான்னு சொல்கிறது, அப்புறம் வந்து பக்கத்தில் போய்ட்டு அவங்க போனால் எனக்கு என்ன, வெளியே போக சொல்லு அப்படின்னு சொல்லி கெஸ்ட்டை சொல்கிறது, இந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள் பண்ணாங்கல்ல. ஸோ அதற்கான ஒரு தாக்கம் கண்டிப்பாக ஏற்பட்டிருக்கு அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. So I am also very very happy for that Kurumbadam. So அஃபீஷியலாக இந்த குறும்படம் வந்து இன்னைக்கு லான்ச் ஆகிருக்கு அப்படிங்கிறது தான். ஸோ விஜய் சேதுபதி சொல்லிட்டாரு, என் சீசனில் போன வருஷம் போடல, இந்த வருஷம் மொதல் குறும்படம் இந்த வருஷத்தில் ஓகேவா அப்படின்றாரு. நீங்கள் கொடுக்க வைப்பீங்க சார், நாங்கள் உங்களுக்கு ரெட் கார்டும் கொடுக்க வைப்போம். எப்படி குறும்படம் போட வச்சோமோ ரெட் கார்டும் கொடுக்க வைப்போம். நீங்கள் என்ன உங்கள் ஃபார்மேட் வந்து பார்த்தீங்கன்னா red card, white yellow card, அப்புறம் வந்து குறும்படம், இதான் ஃபார்மெட்டு. அது கமல் சார் கொண்டு வரல, அது பிக் பாஸோட ஸ்டாண்டர்டான ஃபார்மேட்டு. அதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும், சரியா? அதை விட்டு கமல் சார் கொடுத்துட்டு நான் கொடுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அடம்பிடிக்கக்கூடாது. இந்த வந்தீங்கல்ல இப்போ குறும்படத்துக்கு, அந்த மாதிரி ரெட் கார்டுக்கு சீக்கிரம் வருவீங்க, சும்மாலாம் இருக்க மாட்டோம். அதுக்கு முன்னாடி அடிச்சு ஆரம்பிக்கலாம் வேண்டாம், ஃப்ரீயாக விடுங்க கண்டஸ்டன்ட் ஆடுறதுக்கு. அப்போ தான் வந்து வீட்டை ஆடுவாங்க. அதை விட்டுட்டு சும்மா அடிச்சுனே இருந்தால் அது கண்டிப்பாக வேலைக்கு ஆகாது அப்படின்ற மாதிரி தான் எனக்கு ஒரு ஃபீல் ஆகுது. ஓகே, ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் சும்மா தரமான ஒரு ப்ரமோ, சும்மாலாம் கிடையாது. சும்மா அடித்து நகர்த்துற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஒர்க் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த ப்ரொமோக்கு தான் எல்லாரும் வெயிட் பண்ணிகிட்டு இருக்காங்க பிக் பாஸ் ரசிகர்கள். ஏன்னா சாண்ட்ராவுடைய எழுச்சி, சாண்ட்ராவுடைய ஓட் பேங்க், இன்னும் நீங்கள் நிறையா சொல்லிட்டே போகலாம். சாண்ட்ராவுக்கு என்னென்ன பொசிஷனில் வரப்போகுது, எப்படி கேம் மாறப்போகுது, ஓட்டிங் எப்படி இருக்க போகுது, இது வந்து டைமென்ஷன் ஆஃப் the கேமை சேஞ்ச் பண்ணுமா? ஏன்னா முக்கியமான தருணம், இந்த 35 நாளுக்கு அப்புறம் கேம் சேஞ்ச் ஆகணும்னா இன்னும் அப்படியே படுத்துரும். ஸோ அந்த ப்ரொமோ வச்சு தான் அடுத்து உள்ளே நடக்கிற நிகழ்வுகள் அடுத்த வாரம் ஃபுல்லாக இன்ட்ரெஸ்டிங்காக போகுதா இல்லையாங்கிறது தெரியும். திருப்பி இந்த ப்ரொமோ ஏற்றின ரேஞ்ச் அப்படியே திருப்பி இறக்கி விட்டாங்கன்னா அது கஷ்டமாயிரும். அதனால் கண்டிப்பாக இறக்கியிருக்க மாட்டாங்க அப்படின்றத நான் நம்புகிறேன். ஓகே, ஸோ இந்த ப்ரொமோவில் வந்து பார்த்தீங்கன்னா விஜய் சேதுபதி வந்து சொல்கிறாரு, நீங்கள் ஜட்ஜ் பண்ணுங்கன்றாரு. ஆனால் எல்லாரும் ஒன்று ஒன்று ஜட்ஜ் பண்ணுறாங்க, சார் இது சார் அது சார், குறும்படம் இருக்குது, அதை போடுங்க சார் அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. கடைசி வந்து பார்த்தீங்கன்னா முடிச்சிட்டாங்க. அடா பாவிகளா, இதுக்கு தான் வெள்ளையும் சொல்லியும் அலைஞ்சிங்களா அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. நான் கூட அப்படியே பில்டப் கொடுப்பாங்க, அப்படியே வந்துட்டு டக்குன்னு ஏதாவது ஒரு எலிவேஷன் கொடுப்பாங்கன்னு பார்த்தா இவங்க வந்து பார்த்தீங்கன்னா டவால் முடிச்சு விட்டாங்க அப்படிங்கிறது பார்க்க முடிஞ்சுச்சு. ஸோ அது ஒன்று தான் கொஞ்சம் இழுபறியாக இருந்தது இந்த விஷயத்தில். ஓகே, அது மட்டும் இல்லாமல் இந்த குறும்படம் நேற்று இல்லை, வெள்ளிக்கிழமை நைட்லேருந்து போட்டுட்ருக்காங்க. குறும்படம் வரப்போகுது, குறும்படம் வரப்போகுது, சரியா? ஆனால் அரங்கில் இருந்தவர்கள் வந்து ஒரு சில விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து அடிச்சு தான் விட்றானுங்க. இந்த ரெட் கார்டெலாம் அடிச்சு விட்டானுங்க பாருங்க. அந்த மாதிரி இன்னைக்கு இந்த குறும்படம். இன்னொன்று என்ன, இந்த குறும்படத்துக்கு பிறகு ஒரு மிகப்பெரிய ஒரு சண்டை வெடித்திருக்கிறது இந்த ரெண்டு கேங்குக்குள்ள அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அது வந்து உண்மையா அப்படிங்கிறது தெரியல. ஆனால் அது வந்துச்சுன்னா வேறு லெவல். அதுக்கு நாங்கள் வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்கோம், அந்த மாதிரி ஏதாவது ஒரு தாக்கம் வந்து ஏற்படுத்துதா அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இந்த ப்ரொமோவில் என்ன நடக்குது அப்படிங்கிறத ஜஸ்ட்டு பார்த்துட்டு நம்ம வந்து பேசுவோம் அதுக்கடுத்து. ஓகேவா? பா ஆசை வராப்லையே. முதல் முறையாக குறும்படம் வந்து பார்த்தீங்கன்னா போட போகிறாங்க எல்லா சீசன்ஸ்லையும். Very good, very good, very good. என்னவா இருக்கும் சொல்லுங்க அப்படின்ற மாதிரி கேட்டோடனே கெஸ்ன்னு எல்லாம் அப்படியே என்ன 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 என்னது அப்படின்றான். சாப்பிட்டதா அப்படின்றான் பார்வதி. ஏய் சாப்பாடு சாப்பாடு ராஸ்கல். வேற என்ன பிரவீன் ஏதாவது யோ அவன் தான் வெளியே போகிறான், நீ வேற ட்விஸ்ட் பண்ணியிருக்கான் இருக்கு. எனி கெஸஸ்? தெரியலையே சார், நீங்கள் சொல்கிறத பார்த்தா பயமா இருக்கே அப்படின்றான். எஸ் பிக் பாஸ் சொல்லுங்க அந்த குறும்படத்தை அப்படின்ட்டார். முடிஞ்சு போச்சு. அப்போ என்ன ரியாக்ஷன் அதெல்லாம் காட்டல, அதெல்லாம் காட்ட மாட்டாங்க. ஓகே, இந்த குறும்படம்க்கு அப்புறம் அவங்களுக்கான அந்த பாராட்டுக்கள் ப்ளஸ் அதுலேருந்து அடிதடி உள்ளே போய் அடித்து நகர்த்துறாங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ இதெல்லாம் நீங்கள் வந்து நோட் பண்ணி வச்சுக்கோங்க அப்படிங்கிறது தான். ஓகே, ஸோ இவ்வளோ தான் வந்து இந்த ப்ரொமோ. இனிமேல் நான் சொன்ன மாதிரியே இந்த கேம் மாறினா தான் உண்டு. ஓகே, அதே மாதிரி ஒயில்டு கார்டில் வர்ற Sandra வந்து ஒரு விஷயம் சொல்லியிருந்தாங்க, ஞாபகம் இருக்கா? நான் வந்து பார்வதி திவாகர் மட்டும் எனக்கு கோவம் கிடையாது, எனக்கு அன்பு கேங் மேலேயும் வெறி கொண்ட கோவம் இருக்குன்ட்டு. அதை காட்டுங்கக்கா சாண்ட்ராக்கா. அதை நீங்கள் காட்டினீங்கன்னா நாங்கள் இறங்கி உங்களுக்கு வந்து அடி அடின்னு அடிக்கிறோம், நீங்கள் உங்கள் ஆட்டத்தை நாங்கள் ரசிக்கிறோம். சும்மா பார்வதி திவாகர் அடுத்த வாரம் திருப்பி நீங்கள் ஆரம்பிச்சிங்கன்னா அப்புறம் அவ்வளோதான், ஒர்க் அவுட் ஆகாது. பார்வை அடித்தா டைட்டில் அப்படிங்கிறது கிடையாது, எல்லாருமே ஆடுங்க இன்னும், இல்லாட்டி கேம் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்காதுக்கா. தயவு செஞ்சு நீங்கள் பண்ணுவீங்கன்னு நினைக்கிறீங்க. எல்லாம் பிக் பாஸ் பார்த்துருக்கீங்க, ஃபாலோ பண்ணியிருக்கீங்கன்னு சொல்கிறாங்க. அதனால் அதை கொஞ்சம் எங்களுக்காக பண்ணி கொடுங்க அப்படின்றத சொல்லிட்டு இந்த வீடியோ நான் முடிக்கிறேன். மற்றபடி இதில் பேசுகிறதுக்கு வேறு ஒன்றும் இல்லை. அதுக்கடுத்து நடக்குதா இல்லையா, இது குறும்படம் முடிஞ்ச பிறகு எப்படி மாறுது கேம் அப்படிங்கிறத நம்ம பொறுத்து தான் பார்க்கணும். ஸோ ஆக மொத்தம் குறும்படம் ரெடி.